இறைமகனே உன்னை வரவேற்க எந்தன் உள்ளத்தை குடிலாக்கினேன். இயேசுவே என்னில் பிறந்திடவா, இறையொளி என்னில் பொழிந்திடவா. இறைமகனே உன்னை வரவேற்க எந்தன் உள்ளத்தை குடிலாக்கினேன். இயேசுவே என்னில் பிறந்திடவா, இறையொளி என்னில் பொழிந்திடவா. அருளே வா, ஒளியே வா, எழிலே வா, என் இயேசுவே வா. அருளே வா, ஒளியே வா, எழிலே வா, என் இயேசுவே வா. இறைமகனே உன்னை வரவேற்க எந்தன் உள்ளத்தை குடிலாக்கினேன். இயேசுவே என்னில் பிறந்திடவா, இறையொளி என்னில் பொழிந்திடவா. உன்னருள் பார்வையிலே எங்கும் புனிதம் மலர்ந்துவிடும். உன்னருள் பார்வையிலே எங்கும் புனிதம் மலர்ந்துவிடும். உன்னெழில் மழலையிலே எங்கும் இனிமை நிறைந்துவிடும். உன்னெழில் மழலையிலே எங்கும் இனிமை நிறைந்துவிடும். என் மீட்பரே என் இயேசுவே என் உள்ள குடிலில் பிறந்திடவா. என் மீட்பரே என் இயேசுவே என் உள்ள குடிலில் பிறந்திடவா. அருளே வா, ஒளியே வா, எழிலே வா, என் இயேசுவே வா. அருளே வா, ஒளியே வா, எழிலே வா, என் இயேசுவே வா. இறைமகனே உன்னை வரவேற்க எந்தன் உள்ளத்தை குடிலாக்கினேன். இயேசுவே என்னில் பிறந்திடவா, இறையொளி என்னில் பொழிந்திடவா. உந்தன் பிறப்பினிலே பாவ இருளெங்கும் மறைந்துவிடும். உந்தன் பிறப்பினிலே பாவ இருளெங்கும் மறைந்துவிடும். உந்தன் வருகையிலே புது விடியலும் புலர்ந்துவிடும். உந்தன் உந்தன் வருகையிலே புது விடியலும் புலர்ந்துவிடும். அன்புருவே இறைமகனே கருணையின் வடிவமே என் உள்ளம் வா. அன்புருவே இறைமகனே கருணையின் வடிவமே என் உள்ளம் வா. அருளே வா.....ஒளியே வா .....எழிலே வா.....என் இயேசுவே வா. அருளே வா.....ஒளியே வா .....எழிலே வா.....என் இயேசுவே வா. இறைமகனே உன்னை வரவேற்க எந்தன் உள்ளத்தை குடிலாக்கினேன். இயேசுவே என்னில் பிறந்திடவா இறையொளி என்னில் பொழிந்திடவா. இறைமகனே உன்னை வரவேற்க எந்தன் உள்ளத்தை குடிலாக்கினேன். இயேசுவே என்னில் பிறந்திடவா இறையொளி என்னில் பொழிந்திடவா. அருளே வா.....ஒளியே வா .....எழிலே வா.....என் இயேசுவே வா. அருளே வா.....ஒளியே வா .....எழிலே வா.....என் இயேசுவே வா.